அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் தேய்பிறை சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய திதி, 6வது திதி. ஆனால் அது மட்டும் விசேஷம் கிடையாது. இந்த புரட்டாசி மாதம் தேய்பிறையில், அதுவும் மகாலயத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதிக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. அது என்னன்னா, கபில சஷ்டின்னுட்டு இந்த சஷ்டிக்கு பெயர். இந்த கபில சஷ்டி என்பது மிக முக்கியமான ஒரு நாள். மகாலய பட்சத்தில் இருக்கிறவங்க பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னோர்களை நினைத்து அவர்கள் சிராத்தம் அல்லது தர்ப்பணங்களை கொடுத்து பசுமாட்டுக்கு உணவு தருவாங்க. ஆனால் அந்த பசுமாட்டுக்கு உணவு தந்து ஒரு கோபூஜை செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னுட்டு ஒரு டெடிகேட் பண்ண நாள் எது என்ன, இந்த கபில சஷ்டி. ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். நாளைக்கு ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுக்குரிய நட்சத்திரம், சந்திரனுக்குரிய கிழமையிலே வருது. முருகனுக்குரிய சஷ்டி திதி, அது கபில சஷ்டி, ரொம்ப முக்கியம். இந்த நாளிலே ஏதாவது ஒரு திருக்கோயிலே நம்ம புனித நீராடுவதுங்கிறது ரொம்ப விசேஷமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அங்கேயே நம்ம தர்ப்பணாதிகளை எல்லாம் தரலாம். இந்த நாளுக்கு இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னா, நாரத மகரிஷி இருக்கிறார் இல்லையா, அவர் தெய்வ நிலையை அடைந்த தினம் அப்படின்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. அதற்காக அவர் தேர்ந்தெடுத்த நாள் சஷ்டி, அதாவது கபில சஷ்டி நாள். இந்த கபிலை கபிலைங்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், கபிலை என்பது ஒரு பசு. முதல் முதலிலே பிரம்மன் உயிர்களை படைக்க சொல்லி தட்சன் என்கிற தட்ச பிரஜாபதிக்கு அனுமதி கொடுத்தார். அவர் உயிர்களை படைப்பதற்கு முன்னாலே அந்த உயிர்களுக்கு தேவையான உணவை படைக்க வேண்டும் அல்லவா? அதற்காக அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய மூச்சுக்காற்றின் மூலமாக அல்லது ஏப்பத்தின் மூலமாக சுரபி அப்படிங்கிற ஒரு பசுவை படைத்தார். அந்த சுரபி பசுக்களுக்கு நிறைய பசுக்கள் பிறந்தன. அதுதான் கபிலை பசுக்கள்னு அர்த்தம். கபிலை என்றால் சிகப்பும் கருப்பும் கலந்த நிறத்துக்கு கபிலை என்னட்டு பேர். எந்த பசுவானது வெண்மையும் செம்மையும் அல்லது வெண்மையும் கருமையும் அல்லது கருமையும் சிகப்பும் அல்லது கருஞ்சிவப்பு இப்படி இருக்கக்கூடிய அல்லது பலவிதமான வர்ணங்கள் அப்படியே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பசுக்களுக்கு கபிலை பசுக்கள் அப்படின்னுட்டு பேர். அந்த கபிலை பசுக்களுக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், நம்ம பொதுவாகவே ஒரு பசுமாடு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் பால் தரும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பால் தரும். ஆனால் கபிலை பசு என்பது நினச்ச நேரத்தில் எப்போ போய் கறந்தாலும் கூட அது பால் தரும், எவ்வளவு வேண்டுமானாலும் பால் தரும். அப்படிப்பட்ட ஒரு குணாம்சம் பொருந்திய ஒரு தெய்வ பசுவுக்கு கபிலை பசுன்னுட்டு பேர். பொதுவாகவே பசுமாட்டில் உங்களுக்கு 30 முக்கோடி தேவர்களும் இருப்பதாக ஐதீகம். மகாலட்சுமி ஒரு பசுமாட்டில் இருக்கிறதா ஐதீகம். அதனால் மகாலட்சுமியை தொழுவதும் வணங்குவதும் ஒரு பசுமாட்டுக்கு வேண்டிய உபச்சாரங்களை செய்து பசுமாட்டை வணங்குவதும் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். வேற ஒன்றும் பண்ண வேண்டியில்லை. அதாவது நாளைக்கு சாதாரணமாக மகாலயபட்சத்தில் மகாலயபட்சம் இருக்கிறவங்க இருங்க, இல்லாட்டி போனால் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு சுவாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழைப்பழம் இல்லாட்டி போனால் ஒரு அகத்திக்கீரை இதை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பசு அல்லது உங்கள் வீட்டிலே இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு. அதுக்கு குளிப்பாட்டி தேவையான பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி அந்த பசுவை வலம் வந்து இந்த உணவுப் பொருளை அந்த பசுவுக்கு கொடுங்கள். கொடுத்து நமஸ்காரம் செய்யுங்கள். அப்படி இல்லை நம்மக்கிட்ட பசுமாடு இல்லைன்னா எங்கே பசுமாடு இருக்கோ அந்த பசுமாடுக்கு வந்து நீங்கள் இந்த சின்ன வாயுரைன்னு சொல்லுவாங்க, இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த கபில சஷ்டி விரதத்தை அனுசரித்ததாக ஒரு பொருள். சரி, நாளைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. சைவத்தில் நந்தனார் அப்படின்னுட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நந்தனாருடைய குரு பூஜை தினமும் நாளைக்கு தான் வருது. அந்த நந்தனாருங்கிறவருக்கு திருநாளை போவார் அப்படின்னுட்டு பேர். ஏன்னா அவர் பக்கத்தில் வந்து திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அவர் திருக்குளமெல்லாம் வெட்டி இருக்கிறார். அவருக்காக நந்தி விலகி காட்சி தந்த இடம் அது. வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் திருப்புன்கூர் அப்படின்னுட்டு ஒரு இடம் இருக்குது. இவர் ஒரு பெரிய முதலாளிகிட்ட விவசாய தொழிலாளியாக இருக்கிறாரு. அவருக்கு வந்து சிதம்பரத்தில் போய் ஆடல் வல்லானை பார்க்க வேண்டும் என்கிற அடங்காத ஆசை. ஆனால் அந்த முதலாளி விடமாட்டேங்கிறார், நிறைய வேலை தர்றார். இவர் வந்து சரி இன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் அப்படிங்கிறதால இவருக்கு பேரே என்ன ஆயிடுச்சு, நாளை போவார், திருநாளை போவார் அப்படின்னுட்டே இவருக்கு பேர் வந்துருச்சு. கடைசியில் ஒரு நாள் அந்த நடராஜ பெருமானே இவருடைய கனவுல வந்து, நீ நாளைக்கு வா, தில்லைவாழ் அந்தணர்கிட்ட நான் சொல்லி வச்சிருக்கிறேன், அங்கே நீ திருக்குளத்திலே குளிப்பது போல அந்த அனல் வேள்வியிலே நீ புகுந்து நீ என்னுடைய திருவடியிலே வரலாம் அப்படின்னுட்டு அவர் சொல்கிறார். அவர் இது ரொம்ப அற்புதமான விஷயம். இதை சேக்கிழார் ரொம்ப பிரமாதமாக எழுதுகிறார். அப்போ வந்து அவருக்கு வந்து அவர் தாழ்ந்த குலத்திலே பிறந்தாலும் தில்லைவாழ் அந்தணர்கள் அவருக்கு எப்படி கூப்பிட்றாங்க தெரியுமா? நந்தனாரேன்னு கூப்பிடல, அவருடைய பெயரை சொல்லியும் கூப்பிடல, அவருக்கு அவர்கள் கூப்பிடுவது ஐயரே என்கிற சொல்லாலே கூப்பிடுகிறார்கள். ஐயரே அம்பலவர் அருளால் இப்பொழுது அணைந்தோம், வெய்ய அழல் அமைத்து உமக்கு தர வேண்டி என விளம்ப அப்படின்னுட்டு ஆடல் வல்லான் சொன்னாராம். அவருக்கு நாளைக்கு நீங்கள் வேள்வி தீயிலே வந்து நீங்கள் வந்து வகுக்க வேண்டும், அதிலே அவர் புறப்பட்டு எம்மடி சேர்வார்னுட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், உமக்காக அப்படிப்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி இருக்கிறோம். உடனே இவருக்கு மனம் இளகி போச்சா, நமக்காக இறைவன் இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறானே. நெய்யும் மன திருத்தொண்டர் நான் உய்ந்தேன் என தொழுதார், தெய்வமறை முனிவர்களும் நீ அமைத்தபடி மொழிந்தார் அப்படின்னு சொல்றார். அதனால் அவர் என்ன பண்றார், அந்த தீயை வலம் வந்து திருவுடைய தில்லை வாழ் அந்தணர்கள் கைதொழுதா பரவரிய தொண்டர்களும் பணிந்து மனம் களி பயின்றார். அருமறை சூழ் திருமன்றில் ஆடுகின்ற கழல் வணங்க வருகின்றார் திருநாளை போவாராம் மறைமுனிவர். சர்வ வேதங்களையெல்லாம் படித்த முனிவர்ன்னுட்டு சேர்க்கிறார். ஒரு சாதாரண விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த நடராஜை தவிர வேறு அறியாத அவரை குறிப்பிடுகின்றார். அவர் என்ன பண்ணாராம், இந்த கேவலமான உடம்பு மாசு உடம்பு விடத்தீயின் மஞ்சனம் செய்து நெருப்புல நீராடினார்னுட்டு சொல்றார். நெருப்புல குளித்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனால நெருப்புல நீராடினார், மஞ்சனம் செய்து, எதுல தீயின் மஞ்சனம் செய்து அருளி எழுந்து ஆசில் மறைமுனியாகி, ஆசன குற்றமில்லாத வேத முனியாகி அம்பலவர் தாளடைந்தார். தேசுடைய கடல் வாழ்த்தி திருக்குறிப்பு தொண்டர்வினை பாசம் அற முயன்றவர்தம் திருத்தொண்டின் பரிசுரைப்பாம்னுட்டு ரொம்ப அற்புதமாக சேக்கிழார் பாடுகின்றார். அப்படிப்பட்ட திருநாளை போவாரனுடைய குரு பூஜை தினமும் நாளைக்கு வருகிறது. கபில சஷ்டியும் நாளைக்கு வருகிறது. நீங்கள் கபில சஷ்டியை கொண்டாடிவிட்டு அந்த திருநாளை போவார் என்கிற அந்த நந்தனாரனுடைய அந்த நினைவு ஒரு கணம் நினைத்தால் அந்த ஆடல் வல்லானின் அற்புத கருணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.